பிரதமர் மோடி அமெரிக்காவில் தங்கியுள்ள வரலாற்று சிறப்புமிக்க விருந்தினர் மாளிகை பற்றி தெரியுமா? பிரதமர் மோடி அமெரிக்கா பயணத்தின் போது பிளேர் ஹவுஸில் தங்கினார். இந்த விருந்தினர் மாளிகை வெள்ளை மாளிகையின் நீட்டிப்பாகவும் உலக தலைவர்களை வரவேற்கும் இடமாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்கா பயணத்தின் போது பிரதமர் மோடி எந்த ஹோட்டலிலோ அல்லது வெள்ளை மாளிகையிலோ தங்காமல் Blair House என்ற விருந்தினர் மாளிகையில் தங்குவார். பிரதமர் மோடியை ஏன் விருந்தினர் மாளிகையிலும் வெள்ளை மாளிகையிலும் தங்க வைக்கிறார்கள் என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்றால், Blair House என்பது அமெரிக்கா ஜனாதிபதியின் அலுவலகத்துடன் கூடிய குடியிருப்பு வெள்ளை மாளிகையின் நீட்டிப்புதான். Blair House கடந்த காலத்தில் பல உலக தலைவர்களை வரவேற்றுள்ளது. மேலும் Blair House வெறும் ஆடம்பர விருந்தினர் மாளிகை ஆகும். இது அமெரிக்கா விருந்தோம்பல் மற்றும் ராஜதந்திரம் சின்னம். உறவுகள் உருவாக்கப்பட்டு வரலாறு படைக்கப்படும் இடம் இது. மேலும் வெள்ளை மாளிகையின் எழுபதாயிரம் சதுரடி பரப்பளவு கொண்ட ஒரு ஆடம்பரமான நீட்டிப்பு. மேலும் Blair House பெரும்பாலும் அமெரிக்காவில் ஜனாதிபதியின் விருந்தினர் மாளிகை என்று குறிப்பிடப்படுகிறது. இது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு பதவியேற்புக்கு முன் ஒரு தற்காலிக இல்லமாக செயல்படுகிறது. மேலும் வாஷிங்டன் டிசியில் தங்கியிருக்கும் போது நாட்டு தலைவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் உட்பட வருகை தரும் வெளிநாட்டு பிரமுகர்களையும் தங்க வைக்கிறது. மேலும் Blair House அறக்கட்டளையின்படி இந்த இல்லம் அமெரிக்கா வெளியுறவுத்துறையின் நெறிமுறை தலைவர் அலுவலகத்தால் பொது சேவைகள் நிர்வாகத்துடன் இணைந்து பராமரிக்கப்படுகிறது. இருப்பினும் பிளேயர் ஹவுஸில் தங்குவதற்கு விருந்தினர்களுக்கு ஜனாதிபதி மட்டுமே அழைப்பு விடுக்கிறார். இந்த சொத்து நூத்தி பத்தொன்பது அறைகளை கொண்டுள்ளது. இதில் பல படுக்கறைகள், வரவேற்பு பகுதிகள் மற்றும் அலுவலகங்களும் அடங்கும். Blair House பென்சில்வேனியா அவென்யூவில் உள்ள வெள்ளை மாளிகைக்கு நேரெதிரே அமைந்துள்ளது. அந்த வெள்ளை மாளிகையின் விட ஆடம்பரமாக கருதப்படுகிறது. இது கிட்டத்தட்ட இரண்டு நூற்றாண்டுகளாக அமெரிக்க அரசியல், ராஜதந்திர மற்றும் கலாச்சார வரலாற்றில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளது. இந்த வீடு முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்கா இராணுவத்தின் சர்ஜன் ஜெனரல் ஜோசப் லோவாவின் தனியார் இல்லமாக கட்டப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் ஜனாதிபதி ஆண்ட்ரூ ஜாக்சனின் நெருங்கிய ஆலோசகர் பிரான்சிஸ் பிரெஸ்டன் பிளேர் சீனியர் இந்த சொத்தை வாங்கினார். அதனால் தான் Blair House அதன் பெயரை பெற்றது. அமெரிக்க அரசாங்கம் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் வாங்கியது. அதன் பின் இது அமெரிக்கா ராஜதந்திரத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்து வருகிறது. வெளிநாட்டு பிரமுகர்களை பார்வையிடுவதற்காக அதிகாரப்பூர்வ இல்லமாகவும் செயல்படுகிறது. Blair House நாலு மாடி கட்டிடம் மற்றும் சதுரடி அடிப்படையில் வெள்ளை மாளிகையை விட பெரியது. இதில் பதினாலு விருந்தினர் அறைகளும் உள்ளன. ஒவ்வொன்றும் நவீன வசதிகளுடன் கூடியவை மற்றும் மொத்தம் முப்பத்தி ஐந்து குளியலறைகள் உள்ளன. இந்த குடியிருப்பு அதன் வரலாற்று மற்றும் ராஜதந்திர முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் நேர்த்தியான ஓவியங்கள், சரவிளக்குகள் மற்றும் நேர்த்தியான அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. விருந்தினர்களை பராமரிக்க அர்ப்பணிப்புள்ள சமையல்காரர்கள் குழுவும் இதில் உள்ளது. மேலும் அதன் பராமரிப்பு மற்றும் அலங்காரத்திற்கு அமெரிக்க அரசாங்கத்தால் நிதியளிக்கவும் படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.